ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் முத்துக்குமரன். இது எதுக்கு இந்த வேலை? இந்த சேனலில் நம்ம நிறைய பேர்த்த பார்த்து வந்துக்கிறோம். இந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறத வாங்க வெளியே பார்க்கலாம்.
நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
அடக்கருமத்தை, என்ன வண்டவே வடக்கல்ல போட்டு வறுத்தெடுத்து வறுவல் மாதிரி சாப்பிட்ருக்குறா. ஒருவேளை வீட்டில் சோறு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களோ?
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
Olha só que interessante, aí é espetinho, espetinho.
ஏன் ஏன் எவனோ ஒரு பேச்சுக்கு கண்ணை பிடுங்கி தின்னு போடுவேன்னு சொல்லியிருப்பான் போல. உண்மையாலுமே கண்ணை பிடுங்கி தான் வறுத்துட்டு இருக்கிறானுங்க. தெரிஞ்சு இந்த பொண்ணு மொட்டு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லா குப்பையுமே இப்படிதான் உறிஞ்செடுக்குதோ. வேக்யூம் கிளீனரை விட மோசமாக உரியறமா. இது இது வரைக்கும் பண்ணது வரைக்கும் ஓகே, அது எதுக்கு அதில் போடுற? ஃபுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது, அது நியாயம்தான். அதுக்குன்ட்டு இப்படியும் பண்ணக்கூடாது.
இவன் வாந்தி எடுக்க வைக்காம விட மாட்டான் போல.
என்னடா இந்த லிஸ்ட்டில் இந்த ஐட்டம் வரலையேன்னு பார்த்தேன், வந்துருச்சு. தவக்காவை குப்புற போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் தவக்காய் எங்காச்சும் தத்திட்டு கிடந்திருக்கோம். இப்போ அந்த போஸுக்குள்ளே தவிட்டு கிடக்குது. கம்முன்னு இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து விவசாய நிலத்துல விட்டுறணும். ஒரு பூச்சியும் விட மாட்டாங்க, எல்லாத்தையும் பிடிச்சி பொறிச்சிருவாங்க போல.
肠尾巴白肚。
அட பாவிகளா, எலிக்கு பொறி வைப்பாங்க, இவங்க என்ன பொரியல் பண்றதுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க.
还没烧好哈，烧了一道。
இதெல்லாம் எப்படா சாப்பிட்டு இருக்கிறீங்க? அதான பார்த்தேன், பெருசுவே உள்ள சிறுசவா விட போறீங்க. இப்ப இருக்கிற நிலைமைக்கு எலியை மட்டும் இல்லை, ஏலியனே வந்தாலும் போட்டுருவாங்க போல.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
你们的评论都看了，有人说恶心，有人说恐怖，还有人说真香。对于那个就是我来说啊，就是真香啊。
இந்த பொண்ணுக்கு அதுக்கும் கூட பொறுமை இல்லை போல. எல்லாம் மொட்டுலேருந்து குஞ்சாயி அதுக்கப்புறம் கோழியானக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அது வரைக்கும் நான் ஏன் வெயிட் பண்ணணுன்ட்டு மொட்டுலேருந்து குஞ்சு வரும்போதே போட்டுட்டாங்க. அவ்வளோ அவசரமாக அந்த கோழியை கொல்றதில்ல. ஏற்கனவே ரெண்டு பக்கம் அடக்கி தான் வச்சிருக்கிறீங்க. ஓ, அது கண்ணம்மா மாதிரி நிறைய உள்ள தள்ளினீங்கன்னா கன்னத்துலேயே தொப்பை வச்சிருவீங்க. கன்னத்தில் சின்ன தொப்பை தான் இருக்குது, இன்னும் பெரிய தொப்பையாக வச்சுக்குவீங்க. சரியா சாப்பிடாத பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை போட்டு காட்டணும். என்னம்மா வெளுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் கட்டிட்டு போகிற ஓட்டுக்காரன் ஒரு மாதம் சம்பளமே ஒரு நாள் சோத்துக்கு போடணும்னு நினைக்கிறேன். இதுக்குன்ட்டு பசங்க எல்லாருமே லீவு போடாமல் வேலைக்கு போங்கடா. பரவாயில்ல, அவங்களாவது கொஞ்சம் கொஞ்சம் வேச்சு தான் சாப்பிட்டாங்க. இவங்க ஓடுற நாண்ட பூராமே உள்ள தள்ளிட்டு இருக்கிறாங்களே. அது அக்கா அதுல ஒன்று தப்பிச்சு போகுது பாருங்க, பிடிங்க அவனை. ஒன்னே உசுரோட விட்டுறாதீங்க, எல்லாத்தையும் முழுங்கிருங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இதுவார் மரத்துக்குள்ள இருக்கிறது, காட்டுக்குள்ள இருக்கிறது, கல்லுக்குள்ள இருக்கிறது ஃபுல்லாமே அவங்க தட்டத்துக்குள்ளதான் இருக்கும் போல. ஏற்கனவே அண்ணன் வெடிக்கிற மாதிரி தான் இருக்கிறாரு. அதவே அவ்வளோ வெறி கொண்டு ஏன் எடுக்காட்டி ஒரு புள்ள உங்களுக்கு தான், கொஞ்சம் பொறுமையாக தான் சாப்பிடுங்க. எனக்கு தெரிஞ்சு இது சாப்பிட்டா வெடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
யாரோ ஆட்டு தலையை சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லிக்கிறாங்க. அது தப்பு இல்லை. ஆனால் அது உங்கள் தாடியில் ஆகிற வரைக்கும் சாப்பிடுவீங்க. எனக்கு தெரிஞ்சு குழம்பு ஆக ஆக மூஞ்சி உள்ள விட்டாரு போல, தாடியில் பாதி ஒட்டிருச்சு. எனக்கு தெரியும்டா, இந்த வடக்கன்ஸுக்கு புத்தியே எப்படித்தான். இந்த பின்னாடி சொல்லியது, மேலே சொல்லியது, கீழே சொல்லியது, இப்போ டீ மோக்கர் கப்புலேன்ட்டு சூழி எல்லாமான இது பண்ணுவீங்க. உங்க புத்தியெல்லாம் கழட்டி விளக்கமாத்துல அடிச்சுட்டு உள்ள வைக்கணும்டா. அந்த போச்சு அப்படியே தூக்கி வடிச்சா பத்தாதான் உன்ற அருமையான சூளை அள்ளி தான் ஊற்றணுமா? அப்பதான் தலைவனுக்கு டேஸ்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நாத்தத்தோட குடிச்சாதான் உனக்கு ருசியா இருக்கும்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
என்னடா இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி ஆயிட்டு இருக்குது. நம்ம ஊர்ல எல்லாம் தேலா பார்த்தா ஓடிட்டு இருந்தோம். இவங்க என்னன்னா வறுத்து திங்கிறாங்க.
来自祖国大陆最南端的味道，
இவங்க என்னடா நம்ம ஊர்ல கறிக்கடையில கோழி தொங்க விட்டுக்கிறாப்புல நாயை தொங்க விட்டுக்கிறாங்க.
湛江味道。
அப்படி பார்த்து எங்க ஊருக்கு வாங்க, பல நாய்கள் சும்மா தான் சுத்திட்டு இருக்குது. வணக்கம்டா மாப்பிள்ளைன்ட்டு வண்டிக்குள்ள போய் விழுந்துட்டு அனாமத்தை நாயை சேர்த்துட்டு இருக்குது. நீங்களாவது போய் வறுத்து சாப்பிடுங்க. சரி, இதை பாட்டு தான் நம்ம நைட்டு சோறு திங்க மாட்டோம். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உடல் பிள்ளைக்கான தட்டி விட்டுருங்க. மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோவில் அந்த மாதிரி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். முதல்ல வாயக்கிழவும்.